அதுக்கப்புறமா இந்த சித்தர்களுடைய 8 சித்துக்களுடைய தொடர்புபடுத்தி ஒரு kavithai. அணுவாக உள்ளே நுழைகிறாய், அணுக்கள் தோறும் நிறைகிறாய், காதலின் அத்தியாயம் இப்படியாக தொடங்குகிறது. அணுவாக உள்ளே நுழைகிறாய், அணுக்கள் தோறும் நிறைகிறாய், காதலின் அத்தியாயம் இப்படியாக தொடங்குகிறது. மலை போலே நீ உயர்ந்து நிற்கிறாய், அங்கு எங்கோ இருந்துதான் காதல் நதி புறப்படுகிறது. மலை போலே உயர்ந்து நிற்கிறாய், அங்கு எங்கோ இருந்துதான் காதல் நதி புறப்படுகிறது. இலகுவான காற்றாய் தீண்டுகிறது காதல், காற்றுக்கு இனி என்ன வேலை? இலகுவான காற்றாய் தீண்டுகிறது காதல், காற்றுக்கு இனி என்ன வேலை? நிலை மாறாத உன் இருப்பை மலை கொண்டும் பெயர்க்க முடியுமா என்ன? நிலை மாறாத உன் இருப்பை மலை கொண்டும் பெயர்க்க முடியுமா என்ன? உடல் பொருள் ஆவி அனைத்தும் உன் வயப்பட்ட பின் மனம் சமாதி நிலை அடைகிறது. உடல் பொருள் ஆவி அனைத்தும் உன் வயப்பட்ட பின் மனம் சமாதி நிலை அடைகிறது. இருவேறு கூடுகள் எதற்கு? காதலின் நெடுநாளைய கேள்வி இது. இருவேறு கூடுகள் எதற்கு? காதலின் நெடுநாளைய கேள்வி இது. மனம் புத்தி சித்தம் கை கட்டி நிற்கிறது காதலின் கட்டளைக்காக. மனம் புத்தி சித்தம் கை கட்டி நிற்கிறது காதலின் கட்டளைக்காக. அர்ப்பணமாய் காதலின் காலடியில் வசியமாய் கட்டுண்டு கிடக்க தனக்கென எதுவும் வேண்டாத காதல் ரசவாதம் கைவந்த சித்தனாகிறது.